எதை சொன்னாலும் தலையாடிக்கிட்டே இருக்கிறீங்க, எதுவுமே பேச மாட்டீங்க.
நான் ஆடுற தன்னால ஆடுமா. அவளை கண்ட உடனே அவளை கண்ட உடனே கை காலெல்லாம் ஆடுது. நானும் ஆடுறேன்.
இப்ப இது என்ன செய்யணும்?
ஆ அதுக்கு கீழே ஊற்றிட்டு வீட்டில் போய் தூங்கு. சொன்னா தெரியல உனக்கு. அதுக்கு மேலே மக்குமா நீ? காலையிலேருந்து சாப்பிடல நீ. சாணி தெளிச்சுட்டே கோலம் போடு.
சரிங்க
ஒன்றுமே தெரியாத காட்ட வாங்கி கட்டிக்கிறீ. ஒரு நாள் நான் பேர் பையன் நான் தேவடியாகிட்ட வாங்கி கட்டிக்கிறேன். என் சூட்டை பழுக்க வச்சுக்கிறேன்.
அம்மா, பாத்தீங்களாம்மா, இதான் அவ பெத்த பெண்ணா இருந்தா இப்படி ஒரு கொடுமை செய்வாளா? அவ அடிக்கிற அடி என்னால தாங்க முடியலம்மா. ஒவ்வொரு நாளும் அடிச்சு என்னை கொண்டுடுவா போல இருக்கம்மா. இந்த பாவிக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்களம்மா. அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ளே இளப்பிள்ளையாய் வந்தவனே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் நீ வழியே கூடாதா? பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனோ தாங்காது. கண்ணுறங்கி கண்ணுறங்கி கண்ணுறங்கி
ரங்கி
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் மரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வைத்த தென்னை உன்னை நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரம் தானம்மா. தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தங்கை கேடி புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தங்கை போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஒரு நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஒரு நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை ஓட்டை கூரை சொந்தமில்லா சும்மா, ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமில்லா சும்மா.
சொந்தமில்லை அம்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்குது, ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணே, தானா வளர்ந்த மரம் தானம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டார். வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டா. நம்ம சுமக்கும் பூமிய ஒரு கணக்கு போட்டி இருக்குது,
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டி இருக்குது,
நம்ம சுமக்கும் பூமிய ஒரு கணக்கு போட்டி.
கணக்கு போட்டி இருக்குது.
நாளை வாங்க வரவுக்கு அது இன்று நம்ம சுமக்குது, நாளை வாங்க வரவுக்கு அது இன்று நம்ம.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்குது, ஊத்துக்கு பக்கம் யாரோ வைத்த தென்னை நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரம் தானம்மா, உங்க தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஐயோ, பாடி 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 இப்படியே சாணம் போடுவாங்க, சாணம் போடுவாங்க, சாணம் போடுவாங்க. வாடாங்க வாடாங்க வாடாங்க
உடுமை சரி கிடையாது.
வாடாங்க, என் வீட்டை பாரு. டேய், இப்படியே சாணம் போடுவாங்க, இப்படியே சாணம் போடுவாங்க,
பாபால தங்கச்சி நாய பத்தி
இப்படியே சாணம் போடுவாங்க. என் வீட்டை பாரு.
எப்படி போடுவாங்க தெரிஞ்ச இப்போ குழந்தை
டேய், மந்த மந்தியா கும்பலு கும்பலா கேப்பு டாப்பியா இப்படி சாணம் போடுங்க. ஒரு பொம்பளை எப்படி சாணம் பண்ண தெரியாது, நான் சொல்லி தரணுமா?
நீ சொல்லி கொடுத்ததான் செய்வேன் நானு, எனக்கு தெரியாதுமா,
என்னது நான் சொல்லி கொடுத்தா என்னடா ஜாட காட்டுற?
அது இல்லைம்மா, குழந்தைக்கு தெரியாது போட்டு அது என்ன மாமா நாட்டு வளர்ப்பு தெரியாது, வளர்த்துட்டேம்மா.
யாரா நான் அவனை வளர்த்துட்டனா? நான் வளர்த்தனாடா? ஆ,
நீ வளர்க்கல
நான் வளர்த்தனா? ஏண்டி இந்த சாணம் போடுவாங்க?
எனக்கு தெரியாதும்மா, எனக்கு தெரியாதும்மா, எனக்கு தெரியாதும்மா,
யா
பயப்படுமா
போய் கேள்ற, போய் கேளு, கேள்ற கேள்ற.
பாவமா பாவமா பாவம் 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 ஒன்னாலே வா பாத்து
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. வேற எப்படி டைம்
என்னது?
தெரியுமா
ஏய் போடாங்க.
குழந்தைக்கு தெரியலமா.
அங்க வை, போய் எது எங்க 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 தெரியல, எங்கடா தெரியல?
தெரியலம்மா.
ஏய் நாங்க வச்சுக்கிறோம் அவளா?
கண்ணாடிக்காரா கண்ணாடிக்காரா சொல்றது என்ன சீட்டு கொஞ்சம்.
யாரு நீ குத்தி அவளா? அவளை வச்சுக்கிறியா? அவளை வச்சுக்கிறியா?
ஆமா, அவர் எப்ப பண்ணாங்கிற தடவலான்னு
ம் பாத்தியா?
நூறு மூடு ஏன் எக்கடா குடிச்சிட்டு எக்கடா.
நான் தோறு மூடுவான். பாத்தியா? கல் சாத்துவான். ஏய் பாடிங்க, அந்த கேவனுக்கு சொல்லி குத்தியா?
மாமா மாமா மாமா.
சொல்லி குத்தியா?
அம்மா எனக்கு தெரியாதம்மா யாருன்னு.
டோரை சாத்து, கதவை மூடு. நீ சொல்லி குத்தியா?
நான் சொல்ல
சொல்லி குத்தியா? நீ சொல்லி குத்தியா? அடி
ஆனா பொல்லாத பண்ணியா சும்மா இருக்கிற பொம்பளை டோர் மூணு சொல்லுவா, அந்த டோர்
ம் பாத்துக்கோ.
ஆமா ஆமா
நீ தான் இங்க எதுக்கு இருக்கிற?
பாத்துக்கா.
ஏண்டியா வாடிங்க, ஏ வாடாங்க. அம்மா நான் சாணம் போட்டேன்னா இந்த ஊர்ல அறியாத பசங்க, மொட்டை பசங்க, வயசான கட்ட பசங்க, நைட்டான நைட்டு, இரவோடு இரவு, தலைவர், வார்டு நம்பரு, கவுன்சிலரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
டேய் அம்மா நான் அஞ்சு மணிக்கு நான் கேட்டு தந்து வந்தேனா?
நீ வீட்டுல இருந்து தூங்கி எழுந்து கேட்டு ஒன்று வந்தனா
ஆமாண்டா, அஞ்சு மணிக்கு நான் எப்ப வருவேன் வருவேன்னு காத்து இருப்பாங்கடா.
யார் யாரா
ஆமாண்டா, அறியாத பசங்க, மொட்டை பசங்க, வயசான கட்ட பசங்க, வார்டு நம்பரு, தலைவர், கவுன்சிலரு, ஏன் இந்த ஊர்ல எல்லாருமே.
வார்டு நம்பர்ல இருந்து தலைவர் இருந்து உப தலைவர் நாட்டாமக்காரங்க. நான் வார்டு நம்பருங்க தலைவருங்க உப தலைவர்ல இருந்து ஒன்று எப்போ வரும் வரும் வரும்
அம்மா நான் காலத்து வச்சுனா நான் சாணம் போற அழ அழகு பார்த்து வருவானே என்னை பாக்குறதுக்கு.
அப்படி போடு பொழுது நீ அது குழந்தைக்கு போட தெரியல.
ஆமாண்டா, போட்டமா? டேய் அம்மா சாணம் போற அழகு பாடுறா.
அம்மா சாணம் போறான் பார்த்து
பாரியா, என்னை பார்த்து கத்துக்கு இந்த ஊர்ல நான் சாணம் போற அழகு பார்த்து எவ்வளவு என்னதியா
ஐயோ பொண்ணு சிரிக்குது நீதான்.
எவ்வளவு அடக்க உடக்கமா அம்மா நான் சாணம் போற மாதிரி சித்தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிட்டு மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா.
சித்தாடா கட்டிக்கிட்டு
கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா வந்தாளா.
மயிலாட அத்தான பாத்தி அசந்து போனேன் நானா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
பார்த்து அசந்து போய் நின்னாளாம். மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம், மயிலாட வந்தாளாம்.
அம்மா பாட்டாங்கள பாட பாத்தியா? சித்தாட கட்டிக்கிட்டு செவுத்தோரம் தள்ளிக்கிட்டு குத்தாத இடத்து எல்லாம் கொத்தனாரு குத்துனாரா?
யாரா யாரடா யார குத்துனாங்க? டேய்
நீ தான்.
அம்மா நான் எவ்வளவு அழகா அடக்குறமா சாணம் போட்ட மாதிரி. ஏக்கா எங்க போறான்?
ஏய் ஏ பையா, ஏய்
மாமா கூட்டி போறாரா?
ஆ ஆ
இந்த தேனிக்கு யூரியா போடுவாங்க பாத்துக்கிறியா?
ஆமா,
அதுதான் போட்டாங்க உங்க அம்மா இப்போ
அதான் அந்த அப்பதான் அம்மா.
யூரியா.
ஆஹா, இந்த நடுவு நடுவாங்கல்ல, அதுக்கு இது ஆழ்ந்து விடுவாங்க.
ஆமா, அதுல கணம் போடுவாங்கல்ல.
அந்த மாதிரி ஆழ்ந்து விட்டு குழந்தை.
ஏய்.
பாத்தியாடா நான் சாணம் போட அழக பாத்தியா? எவ்வளவு அடக்கு அடக்குமா மாமா எங்க போற?
மாமா
பாத்தியாடா எவ்வளவு அழகா லட்சணமா ஒரு பெண்ணு எவ்வளவு நான் சாணம் போட்டு காமிச்சு பாரு இந்த ஊர்ல.
அதுக்கு மாமா நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க, மயங்குவீங்க.
எவ்வளவு பேர் மயங்கிட்டாங்க பாரு இந்த ஊர்ல. என்னை பார்த்து என்னை பார்த்து கத்துங்கடி சக்காத்துங்களா, என்னை பார்த்து கத்துங்கடி. நீ எவ்வளவு அழகா சாணம் போட்ட, என்னை பார்த்து கத்துக்குங்க. இப்ப நான் சாணம் போட ஒரு பெண்ணா பிறந்தவன்
பார்த்துக்கணுமா? செல்லு இறங்கின அனுப்புங்க, பணம் வரும். ஜவுளியா போடுற மாதிரி போடுங்க, தெய்வம் போடுற மாதிரி போடுங்க.
அப்படி சொல்லு. யாடி எடுத்து குடி குட்டிய போடியா
வேணாம் சொல்லுமா.
குட்டி குட்டி என்னடியா என்ன அவனால போற? அவனை வச்சுக்கிறியா?
ஐயோ அம்மா வேணாமா, அப்படி சொல்லாதீங்கம்மா.
அவனை வச்சுக்கிறியா?
ஆமா ஆமா ஆமா.
அவனை வச்சுக்கிறியாடியா? பின்னே அவனால போற?
ஏமா நீ கோச்சிக்காதீங்க, உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன். ஏதோ உனக்கு நான் துரோகம் பண்றேன், உன்னை வச்சுக்கல நீ தெரிஞ்சு எனக்கு. அதை வச்சுக்கிறே என்னை வச்சுக்கலே நீ கேட்குற. உனக்கு வந்து சத்தியமா துரோகம் பண்ண மாட்டேமா. உனக்கு உனக்கு தான்.
யாருக்கு? எனக்கு துரோகம்.
இல்லை
ஏய் தாலி பாடுற.
இந்த புதுசாக ஒரு மாட்டை புடிச்சு வந்தாங்க வச்சுக்கேன், அது மூக்குநாங்கரை ஊற்றி விட்டு கட்டி அப்படி குத்தி விடுவாங்க. அடங்க அந்த மாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, மூக்குநாங்கரை குத்தி விடுவாங்க. அந்த மாதிரி வெளி தொங்க விட்டுக்குது பாரு. அதே மாதிரி ஒரு நாயை பிடிச்சாந்தாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணாங்க, சங்கிலி போட்டு கட்டிடுவாங்க.
ஏய்
அந்த மாதிரி குழந்தைங்க தொங்க விட்டுக்குது. இப்ப
பாரு அம்மா அடக்க உடக்க ஆயிரம் கண்ணடக்கண்டா.
சத்தியமா ஒன்ன மாதிரி ஒழுக்க பொம்பளை கிடையாது உலகத்துல. உன்ன மாதிரி நாலு இருக்க வந்தா நாலு மழை பெய்யுது, ரெண்டு பெய்யுது, மூணு வீட்டுக்கு கூட்டு.
ஏண்டியா சாணம் போட அழகு பாரு. என்னது என்ன பேசுங்கிற?
உன்ன மாதிரி தெய்வம் தெய்வம் மழை.
என்ன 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 பேசுகிற? அவனுக்கு சொல்லி கொடுத்தியா? அவனுக்கு சொல்லி கொடுத்தியா?
வாடாங்க. ஏய், நான் எப்படி சாணம் போட்டு பாத்தியா?
ஐயோ, கத்துக்குமா அதை? எப்ப கத்துக்கிட்டீங்க?
கத்துக்கிறமா, பார்த்தாத மாதிரி செய்யணுமா?
ஆ
டேய் வாடாங்க. ஆமா, நம்ம அரண்மனையில பெரிய தொட்டிக்குது,
ஆ அம்மா
அது எத்தனை குடம் பிடிக்கும்?
நூறு குடம் பிடிக்குமா?
அந்த நூறு குடம் தண்ணிய இவளே நிரப்பணும் பத்து நிமிஷத்துல.
ஏமா ஏமா எவ்வளோ பெரிய வேலைக்காரர் இருக்காங்க, அவங்களுக்கு தான் முன்ன ஊற்ற போறாங்க. இல்லை நான் டிராக்டர்ல போனா டிராக்டர்ல தான் ஊற்ற போறேன்.
அரசாங்க விடுமுறை.
ஆட்டம் போடுங்கிறாம்மா தேவடியா.
டேய்
ஆ
பாத்தியா, நூறு குடம் தண்ணிய இவளே நிரப்பணும்.
ஆ பாத்துங்கண்ணா. ஆ ஏம்மா இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் இருக்குது ஆத்தங்கரை. ஆத்தங்கரை போய் முன்னா ஊற்றுனா என்னம்மா ஆகும்?
ஏன் அவளுக்கு நீ நான் பஞ்சுன்னு வர? என்னடா நீ நான் பஞ்சுன்னு வர?
நான் எப்படின்னா எனக்கு என்ன வந்தது?
ஓ எத்தனை வா, போய் எத்தனை வாடா, போய் எத்தனை வா.
போம்மா.
எப்படிங்கிற நல்லா வெள்ளை பண்ணி மேய்க்கிற சக்கால்த்தி எத்து போயிட்டு போயிட்டா. யாரு பாடு எடுக்கிறது? யாரு பாடு எடுக்க சொல்லுதாடியே?
தப்பு இல்லை அந்த அம்மா சொல்லுது. அம்மா வெள்ளை பண்ணி மாதிரி இருக்குது, காட்டு எரு மாதிரி இருக்குது.
ஏய் மாமா, என்ன சிரிக்கிற என்ன பார்த்துட்டியா? இந்த பார், என்ன சிரிக்கிற என்ன பார்த்தியா? அவன் தான் சொல்லன்னு சிரிச்சுங்கிறா. யார சிரிச்சுங்கிட்டியா?
ஒரு ஆம்பளை அப்படியே வானான்றாம்மா,
நான் எவ்வளவு அடக்கு உடக்கு
பிஸ்கோடு மாதிரி சாப்பிட்றாம்மா அவ.
ஆமா, நான் எவ்வளவு அடக்கு உடக்கமா இருக்குன்னு தெரியுமா?
சத்தியமா உன் ஊருக்கு யாரும் வராதுமா.
யாருக்குமே வராது.
அம்மா படவட்டா நைட்டுக்கு பத்து மணிக்கு நான் போட்டு தடவட்டா.
யார யார் சாட போறா? எத்தனா நூறு குடம் தண்ணியே
கஞ்சா காமாட்சி பக்கத்து வீட்டுல இருக்கிற புலதாச்சி ஈஷா என் கையில கூட சாராயிட்டு ஈஷா.
ஓணுமா சாரே? ஓணுமா அண்ணா? ஓணுமாடா? ஓணுமாடா? இது எப்படியாப்பட்ட ஊரு? இங்க வந்து கேட்கலாமா? இங்க யாருக்குமே எந்த பழக்கமே கிடையாது அந்த ஊர்ல. நான் வந்தவனே பார்த்துட்டேன்.
நீ கூசட்டி மூடுமா, அவுத்து போட்டு ஆடுறம்மா வேணுமா?
பத்தாடி பத்துமா நூறு குடம் தண்ணிய பத்து நிமிஷத்துல நிரப்பணும்.
ஆ வ
வத்தடா
நீ வரட்ட மாட்டான் போ.
வரட்டா?
பொட்டிக்காரு அந்த சூத்த.